பாரத நாடே அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக திருநாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் 31 ஆண்டுகளுக்கு பிறகு பாபர் மசூதி இடிப்பு கலவர வழக்கில் கரசேவகர் ஒருவரை கைது செய்துள்ள நடவடிக்கை karnataka காங்கிரஸ் அரசின் அப்பட்டமான பழிவாங்கும் செயலாக உள்ளது என பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. 1992இல் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது 20 வயதுடைய ஹூப்பலி மாவட்டத்தை சேர்ந்த பூஜாரி என்ற கரசேவகர் இப்போது 30 ஆண்டுகளுக்கு பிறகு கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்கில் அவரை போலீசார் கைது செய்த நிலையில் கர்நாடகாவில் ஆட்சியில் உள்ள காங்கிரஸ் அரசு இந்து மதங்களை பயமுறுத்த பார்க்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. karnataka சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் அசோக், காங்கிரஸ் மீண்டும் வெறுப்பு அரசியலை தொடர்கிறது. முந்தைய சீதாராமையா ஆட்சியில் இந்து ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அயோத்தியில் கோவில் திறப்பு விழாவை எதிர்பார்த்து மக்கள் காத்திருக்கும் போது காங்கிரஸ் அச்சம் நிறைந்த சூழலை சித்திக்கிறது என்று அவர் இங்கு செய்தியாளர்களிடம் கூறினார். ராம ஜென்மபூமி இயக்கத்தில் பங்கேற்ற ஹூப்பள்ளியை சேர்ந்த 2 ஹிந்து சேவகர்கள் 31 ஆண்டுகள் பழமையான வழக்கில் சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இயக்கத்தில் நானும் பங்கு பெற்றிருந்தேன். என்னையும் கைது செய்வாயா? என்னை கைது செய்ய உனக்கு தைரியம் இருக்கிறதா? இந்துக்கள் மீதான வழக்குகளை வாபஸ் பெறுமாறு அரசை வலியுறுத்திய அசோக், பழைய வாக்குகளை தூசி தட்டி செயல்பாட்டாளர்களை கைது செய்ய காவல்துறையில் விவாதங்கள் நடப்பது தங்களுக்கு தெரியும் என்றார்.